Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வஞ்சர மீன் ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். இது சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பராக எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் சின்ன வெங்காயம் ஒரு 4, 10 பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மீனுன்றதுனால எக்ஸ்ட்ரா மஞ்சள் பொடி சேர்த்தா அந்த ஸ்மெல்லாம் வராமல் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகத்தூள் சேர்த்து கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுது, நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக கிறிஸ்பியாக வரும் நமக்கு. இப்போ அரைச்ச மசாலா ஃபுல்லாக நான் மீனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா தடவி எடுத்துக்கலாம். இப்போ மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு தவாவில் எண்ணெய் நல்லா சுற்றி ஊற்றிட்டு ஒரு ஒரு மீனாக சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஒரு மீனாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம் அழகாக. இது மாதிரி மசாலா அரைச்சி நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.